யார் காப்பாத்துறன்னு தெரியாது. சரி, இவருடைய இந்த சரமாரியான பொழிவுக்கு மத்தியில எங்களுடைய Thujiyanthan அவர்கள் என்ன சொல்ல போகிறார் என்று பார்ப்போம். வாருங்கள் Thujiyanthan.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நியமன சங்கே முழங்கென்றும் இந்த சபையிலே இருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் என் மாலை நேரத்து தென்றல் வணக்கங்களை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, தம்பி எழில் வந்தார், பிசிக்ஸை படிப்பிச்சார், கெமிஸ்ட்ரியை படிப்பிச்சார், கொமர்ஸை படிப்பிச்சார். எங்களை பின்னால பிள்ளைய நெருங்கி ஏஎல் படிக்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் படிச்சு பிச்சு உதறி போட்டு போய் குந்தி திரிக்கார். பாரம்பரியம் பேணப்படுகிறது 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 என்று. அது மட்டுமல்ல, உங்களையும் ஒரு விரட்டி விரட்டி விட்டு சென்றிருக்கிறார். நல்லவர் வல்லவர் என்றும் தங்களுக்கு சார்பாக தீர்ப்பை வழங்க வேண்டும் என்றும் சொல்லிவிட்டு அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் தம்பி எழில் அவர்கள். என்கிற கிராமங்கள்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா போச்சு என்று. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா போச்சு என்ற அந்த பழமொழி தெரியாட்டி இப்ப லேட்டஸ்டா சொல்லலாம், வெறும் ஆனா வராது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி. அதே மாதிரி ஒரு நட்டு கலந்த கூட்டம் தான் அந்த கூட்டம். இந்த நட்டு கலந்த கூட்டம் வந்து எங்களை பார்த்து நையாண்டி பண்ணிட்டு போகுது. நான்கு சொல்றோம் பாரம்பரியம் மீறப்படுகிறது மீறப்படுகிறது என்று. இல்ல, அந்த குண்டு சட்டிக்கு குதிரை ஊட்டுற மாதிரி பேணப்படுது பேணப்படுது பேணப்படுது. அந்த அம்மா வந்தாவும் காலையில தூது விடுறத கழிட்டாவும் நோக்கி ஆண்டாவோ நோக்குறத நோக்கி ஆக்கிட்டாங்களாம். அப்ப அங்க பாரம்பரியம் பேணப்படல, மீறப்பட்டிருக்கிறது. நடுவர் அவர்களே, விடயத்துக்கு வருகிறேன். இந்த பொங்கலுக்கு நானும் இந்த வணிஜியும் சுத்தத்தாரும் இந்த காத்தாங்குடிக்கு உடுப்பெடுக்க போயிருந்தோம். அங்க ரெண்டு பொம்பளையெல்லாம் அந்த கடைக்கு நின்று உடுப்பு வாங்கிட்டு நிக்காங்க. அந்த பொம்பளையில ரெண்டு பேரும் செல்வார் தான். ஆறு அம்மா ஆறு மகள் என்று மதிக்கலாம் இருக்கு. அம்மாக்கும் செல்வா காமிஸ், மகனுக்கும் செல்வா காமிஸ். இன்னொரு புள்ளை இன்னொரு ஜோடி நிக்கி அம்மாவும் டொப் ஜீன்ஸ் மகளும் டொப் ஜீன்ஸ். இதுதான் என்கிற கலாச்சாரம். டொப் ஜீன்ஸ் போடுறது, பிள்ளையும் டொப் ஜீன்ஸ் அம்மாவும் டொப் ஜீன்ஸ். அம்மாவுக்கும் செல்வார் மகளுக்கும் செல்வார். நம்முடைய கலாச்சாரம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? எங்களுடைய கலாச்சாரம் ஆடையிலேயே முதலாவதாக பறிபோய் இருக்கிறதே நடுவர் அவர்களே. ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள். அந்த காலத்திலே பாடினார்கள் பாட்டு. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, இப்ப எப்படி படிக்க வேண்டியிருக்கா? மட்டக்களப்புல கட்ட கவுனுடன் குட்டி ஒன்றை கண்டேன், அந்த குட்டியுடன் நான் ரொட்டி தின்ன ரொட்டி கடை சென்றேன், ரொட்டி கடை சென்றேன். மட்டக்களப்புல கட்ட கவுனுடன் குட்டி ஒன்றை கண்டேன். எவ்வளவு அவமானமாக இருக்கிறது. ஆடை விஷயத்திலே நாங்கள் அதை மாறிவிட்டோம் நடுவர் அவர்களே. எங்களுடைய குடும்ப பெண்களுக்குரிய பாரம்பரியம் பூவும் பொட்டும். பெண்கள் கோயிலுக்கு சென்றாலோ அல்லது வீடுகளில் சாமி கும்பிடுகின்ற போது கடவுளே என்னுடைய கணவரின் அல்லது என்னுடைய பூவையும் பொட்டையும் காப்பாத்தன்னு சொல்லித்தான் அந்த பெண் குடும்ப பெண்களுடைய பூவும் பொட்டும் எங்கே இருக்கிறது? குங்குமம் போட்டு போய் ஸ்டிக்கர் போட்டு வந்திருக்கிறது. போன கிழமை பஸ்ஸில் போக்குள்ள ஒரு பொம்பளை நின்றா, மேல ஒரு ஸ்டிக்கர் போட்டு நெத்தியில ஒரு ஸ்டிக்கர் போட்டு குங்குமம் போட்ட காலில் என்னக்கா குங்குமம் போட்ட காலன்னு கேட்டேன். அலர்ஜி எம்பி எனக்கு குங்குமம் வச்சா ஆரையும் கண்டா மேல இருக்கிறத எடுத்து கமுக்கெடுக்க வைக்கிறேன். என்னண்டா இப்ப என்ன பிரச்சனைண்டா, கல்யாணம் கட்டின பொம்பளாறு கல்யாணம் கட்டாத குமரது கல்யாணம் கட்டாத கிழடு தெரியுது. அந்த அளவுக்கு இந்த பூவும் பொட்டும் இருக்கிற கலாச்சாரமே இன்றைக்கு மருவி விட்டது.
Thujiyanthan, இந்த மூணாவது போட்டு வைக்கிறாங்களே, அதை என்னது வைக்கிறாங்க இதுல?
அது சில வேளை என்ன மூணாவது கேட்டு வைக்காங்களோ தெரியாது. அந்த விஷயத்தை விட்டு விடுவோம் நடுவர் அவர்களே. இதையும் சொல்லியிருக்கிறார்கள் அழகாக. செந்தமிழ் நாட்டு தமிழிச்சியே சேல உடுக்க தயங்குறையே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அலைகிறையே, கணவன் மட்டும் காணும் அழகை தடைகள் போட்டு காட்டுறையே. அடுத்த வரி வருகிறது. குங்குமம் வைக்கும் திருநாட்டில் ஸ்டிக்கர் போட்டு உனக்கு எதற்கு? அந்த பாடலே எங்களுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை சொல்லிக் கொண்டு போகிறது நடுவர் அவர்களே. அப்படிப்பட்ட ஒரு குடும்ப பாரம்பரியம் கொண்ட எங்களுடைய இந்த தமிழர்களுடைய பாரம்பரியங்கள் இன்று எங்களை விட்டு மெல்ல மெல்ல நழுவிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் நடுவர் அவர்களே, இப்ப இங்கிலீஷ் மீடியம் என்ற ஒன்று நம்மட குடும்பத்துக்குள்ள புகுந்து விளையாடு. அப்பா தமிழ் வாத்தியாரா இருப்பேன், ஆனா புள்ள இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கும். அப்பா தமிழ் வாத்தியார், புள்ள இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கும். இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சாதான் நாங்க எல்லாம் கௌரவமாக நினைக்கின்றோம். ஆனா அவன் அதிரிய முதல் ABCDயை பழக்கப்படுத்துகின்ற ஒரு நிலைக்கு, துர்ப்பாக்கிய நிலைக்கு இன்றைய குடும்பங்கள் தள்ளப்பட்டிருக்கிறது. அதுவும் பரவாயில்ல. இந்த வீட்டுக்கு ஆட்கள் போனோடனே அந்த நேசரி பிள்ளைய கூப்பிட்டு, இந்த பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்குது, மாமாக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டு புள்ள என்னோடனே அந்த புள்ள என்ன பாட்டு படிக்குதுண்டா, சிட்டி என்ற நகரத்தில், ஸ்ட்ரீட் என்ற வீதியில், கவுஸ் என்ற வீட்டில், கெட் என்ற பூனை ரெட் என்ற எலியை கெச்சென பிடித்து கில்லென கொன்று ஈட்டென தின்றது.
கையடிங்க கையடிங்க, சும்மா இருக்க. இதுதான் பாட்டு. இது இங்கிலீஷா தமிழா நடுவர் அவர்களே? இங்கிலீஷ் மீடியத்தில் உள்ள படிக்குது. நான் படித்த வாரல் இங்கிலீஷா தமிழா?
சொல்லுங்களேன், நீங்க எப்படி சொல்லலாம்?
இது வந்து தமிழ் இங்கிலீஷ், தமிழ் இங்கிலீஷ் என்று சொல்லலாம். இதை இங்கிலீஷும் இல்ல தமிழும் இல்ல. சிட்டி என்ற நகரத்தில், ஸ்ட்ரீட் என்ற வீதியில் விளங்கி இருக்கும் அரவாசி பாட்டு. நான் திரும்ப படிக்க தேவையில்லை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மொழியை, தமிழனுடைய 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நம்முடைய செந்தமிழ் மொழியை இங்கிலீஷ் மீடியம் என்ற பெயரால் நம்முடைய தமிழ் குடும்பங்கள் தமிழை கொண்டு கொண்டிருக்கிறார்கள். எம்முடைய ஆணி வேறே மொழிதானே. ஒரு இனம் வாழ்வதற்கு மொழிதான் முக்கியம். அந்த மொழியையே இங்கிலீஷ் மீடியம் என்ற பெயரில் எம் இனத்தின் பாரம்பரியத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பாரம்பரியங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது பாரம்பரியம் பேணப்படுகிறது என்று வாய்கிழியாமல் முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைத்து விட்டு சென்றிருக்கின்ற அந்த எதிரணியை பார்த்து வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இப்போதெல்லாம் அதை அந்த மொழி சிதைவடைவதை ஈழத்து கவிஞன் காசியானந்தன் வடிவாக சொல்லியிருக்கிறான் ஒரு கவிதையிலே. வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி சைட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் என்ன லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா என்று அழகாக காசியானந்தன் தன்னுடைய கவிதையிலே நம்முடைய மொழி சிதைவடைவதை பற்றி இன்னும் விரிவாக சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார். ஆகவே இங்கிலீஷ் மீடியம் என்ற மோகத்தை நம்மளுடைய குடும்பங்களில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் நடுவர்களே, விரட்டி அடிக்க வேண்டும். அதை தவிர நம்மளோட வீடுகள்ல இப்ப புள்ள பிறந்தாலும் பாட்டி, பல்லு புடுங்கினாலும் பாட்டி, ஆறும் செத்தாலும் பாட்டி, ஆறும் கொழும்புக்கு போற இரவை கண்டாலும் பாட்டி வச்சுட்டு போடா மச்சான் சொல்றேன். அப்ப இப்ப பாட்டி என்கின்ற ஒரு கலாச்சாரம் நம்முடைய குடும்பத்துக்குள் புகுந்திருக்கிறது. இந்த பாட்டி கலாச்சாரம் தமிழர்களுடைய கலாச்சாரமா? யாரு என்ன எங்க என்ன நடந்தாலும் பாட்டி. இதைத்தான் அந்த பாடலே சொல்ல, என்னம்மா பண்ணலாம் டிஸ்கோவுக்கு போகலாம், என்னம்மா பண்ணலாம் டிஸ்கோவுக்கு போகலாம், ஆல்ரெடி நேரம் ஆச்சு பப்பும் தானே மூடி போச்சு, வேர் is the பாட்டி எங்க ஊட்ட பாட்டி, வேர் is the பாட்டி, அட எங்க ஊட்ட பாட்டி, எங்க ஊட்ட பாட்டி வாங்கடி வாங்கடா வாங்கடி என்று அந்த பாட்டி என்று கூப்பிடுகிறோம். கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கூட்டாக இருந்து குடித்து விட்டு கும்மாளம் அடிக்கிறோம். இந்த பாட்டி கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரமா? அந்த கலாச்சாரம் எம்மை விட்டு போய் எவ்வளவு வெகு தொலைதூரமாக ஆகிவிட்டது. வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்களை வரவேற்று உபசரித்து அவர்களை அன்போடு கதைத்துக் கொண்டிருப்பது. இப்பொழுதெல்லாம் வீட்டுக்கு வருகிற விருந்தினரை வைத்துவிட்டு சிந்து பைரவி நாடகத்தை அல்லது அத்திப்பூக்கள் நாடகத்தை பார்த்துக் கொண்டிருப்பதிலே பொழுது போகிறது. குசலம் விசாரிக்கின்ற நிலை இல்லை.
எங்கும் குசலம் விசாரிக்கப்படுகிறதா? இப்படி பேர எப்படி அம்மம்மா சோமாரிக்கிறாவா, அப்பப்பா சோமாரிக்கிறாரா, எப்படி பிள்ளைகள் இருக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், குடும்ப நிலை எப்படி இருக்கிறது என்று எங்கேயாவது வீடுகளில் வருகிற உறவுகளோடு பேசுகிறோமா? இல்ல, அவனை வெட்டோனிண்டி, அவன் இரவு குத்தலடி செல்லம்மா புள்ளைய தூக்கிட்டு போயிட்டா அவளுக்கு கோர்ட்ல வழக்கு நடக்குது, கிடைக்குமோ கிடைக்காதோ. சிந்து பைரவி அவள் பைரவிட புருஷன் சிந்துவை கல்யாணம் கட்டுவானா? இப்படித்தான் கதைக்காங்க. ஏதோ நம்மளோட வீட்டுல நடக்கிற சுவராசியம் போல அந்த நாடகத்தை எடுத்து வச்சுட்டு கதைக்கு போட்டு அந்த டைமுக்குள்ள வீட்டை விட்டு போறேன். இதுதானா நம்மளுடைய தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு? ஆகவே எங்களுடைய பாரம்பரியங்கள் இவர்களை போன்றவர்களால் மீறப்பட்டுக் கொண்டிருக்க பேணப்படவில்லை, மீறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை ஆணித்தரமாக சொல்ல விரும்புகின்றேன். கல்யாணம் என்கின்ற ஒன்று நடக்கிறது. அந்த கல்யாணத்துக்கு போனா அந்த கல்யாண வீடுகளில் நல்ல ருசியா இருக்கும். பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் அவர்கள் செல்ஃப் சர்வீஸ் என்ற பேரிலே அழகாக அந்த கல்யாணத்தில் நடக்கிற எல்லாத்தையும் வடிவா கொண்டு வந்து எழுதி வச்சிருப்பார். அவரை புத்தகத்தை இரவும் பார்த்து போட்டு சிரிச்சு போட்டு தான் அந்த புத்தகத்தில் இன்னும் 2-3 எடுத்துனா அவர் வந்துட்டேன். அந்த செல்ஃப் சர்வீஸில் நடக்கிற கூத்துகள் எல்லாம் வடிவா இருக்குது. அதால நான் அதை மேற்கொண்டு பேசல. முந்தைய அந்த கல்யாண வீடுகளுக்கு போனா சாப்பாடெல்லாம் அந்த மாதிரி ருசியா இருக்கும். இதை படிச்சிருக்கிறான் எப்படி? கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரசாதம், அந்த கௌரவ பிரசாதம் அதுவே எனக்கு போதும். மரம் திறந்து சிரிச்சு அந்த பாட்டை படிச்சாங்க. எப்படி சாப்பாடு நம்மளை கவனிச்சாங்க. இப்ப எப்படி படிக்க வேண்டியிருக்கணுமா? கல்யாண சமையல் சாதம், கோழி துண்டையும் காணும், அவிச்ச முட்டையும் காணும், மாசி சம்பளும் கொஞ்சம், மரக்கறியும் கொஞ்சம், 500 ரூபாய் நட்டம். இப்படி படிக்க வேண்டியிருக்கு. தார பிளாட்டிக்கு ஒரு சின்ன துடு கோழி, அதுவும் இல்லை சில பேர் 500 ரூபாய் காசு நட்டம். இப்ப என்ன நடக்குது? இப்ப வீடுகள்ல எப்படி என்ன செய்கிறோம்? நம்ம விழா நடத்த போக்குள்ள என்ன செய்கிறோம்? ஒரு 1000 பேருக்கு சொன்னா 500 ரூபா வச்சா ஒரு 5 லட்சம் ரூபா காசு வரும். நம்ம நடத்துற விழாவில் நடிச்சு போட்டு 1 லட்சத்தை பேங்க்ல போடலாம். அங்க எல்லாம் செஞ்சு பார்த்தா கையோட கம்மாச்சு. அங்க பார்த்தா எல்லாம் நட்டமா இருக்கு. 1000 பேருக்கு சொல்லியிருப்பாங்க, 3000. இந்த ஒரு குடும்பம் பேர் 500 ரூபா காசு கொண்டு 4 பிள்ளைகளோட நல்லா திண்டு போட்டு இவங்க ஏமாந்து போய் இடிக்க வேண்டியதா. இப்ப அப்படித்தான் நடக்குது. முந்தி அப்படி அல்ல. உறவுகளை கூப்பிட்டு விசாரித்து இருத்தாட்டி கல்யாணத்தை நடத்தினார்கள். இப்ப வரவு செலவு பார்த்து கல்யாணத்தையும் நம்மளுடைய வீட்டு சடங்குகளையும் செய்கின்ற ஒரு நிலைக்கு, ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு நம்முடைய பாரம்பரியத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். நடுவர்களே, இழந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முக்கியமான இன்னொரு பண்பு, குடும்பம் என்பது பல்கலைக்கழகம், ஒரு கோயிலை போல. அங்கே நட்பண்புகள் பேணப்பட வேண்டும். எங்கேயாவது நட்பண்புகள் பேணப்படுகிறதா?
நட்பண்பு பேணப்படவில்லை. முந்தி ஒரு காலத்துல பெரியாக்கள் கதைச்சு கொண்டு திரிக்க சின்ன பிள்ளைகள் வந்து நின்றா விரசுவாங்க. பெரியாக்கள் கதைக்கிற இடத்தை இந்த சின்ன பிள்ளைகள் நிக்க கூடாது, ஓடு என்ன உனக்கு கதை. இப்ப இந்த சின்ன பிள்ளைகளை இருட்டாட்டிட்டு முட்டை கதை கதைக்கிறேன், அதுகள் போய் பள்ளிக்கு கதைக்கிறேன், அதிபர் உங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறேன். இப்படித்தான் இப்ப நடக்குது. இப்ப அந்த சின்ன பிள்ளைகளை முந்தி நாங்க பிள்ளைகளை சொல்லுவாங்க, மாமா மாமி வருவாங்க வீட்டை, மகளை கூப்பிட்டு சொல்லுவாங்க, மாமாவுக்கு ஒரு தேவாரம் படிச்சு கொடு, படிச்சு காட்டு மகள், ரெண்டோனே சொத்து நைவேதியன் ஆத்தி சூடி சொல்லி காட்டு, இப்படித்தான் சொல்லுவார்கள் பாரம்பரியமாக. இப்ப மாமியும் மகளும் வீட்டுக்கு வருகிறது, மாமா மாமி மகள் எல்லாம் இங்க இருக்கிற மகன்கிட்ட சொல்லுவாங்க, மாமியை மச்சால பார்த்து ஒரு பாட்டு படிச்சு காட்டு மகன். அவன் படிப்பான், லூசு பண்ணே லூசு பண்ணே லூசு பண்ணே லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். அவன் படிக்க முடிய மாமி மாமி இந்த பொடியனை மாமி சொல்லுவா, மகன் மச்சானுக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டு, கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாம். இதுதான் நடக்குது கூத்து. எங்கே தேவாரம் திருவாசகங்கள், எங்கே எங்களுடைய பாரம்பரியங்கள்? இந்த ஆலயங்களிலே நடக்கின்ற திருவாசக முற்றோதலுக்கு எத்தனை இளைஞர் ஜோதிகளை செல்கிறார்கள், எத்தனை பேரை எண்ணி விரல்விட்டு எண்ண முடிகிறது? திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருவார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட திருவாசக தேவாரங்கள் இன்று எங்கே போய்விட்டது? வெட்கத்தை விட்டு சொல்ல போனால் எனக்கு கூட பஞ்சபுராணம் தெரியாத அளவுக்கு இருக்கிறேன் உண்மையாக. ஆகவே என்னுடைய பாரம்பரியங்கள் இந்த நாகரிகம் என்ற போர்வைக்குள்ளேயே சிறைப்பட்டு இடிந்து கொண்டிருக்க. முந்தி விறகு அடுப்பு இருந்தது. அடுக்கடுக்காய் விறகு வைத்து தேத்தனி பானையில் சுட வைத்து இஞ்சி வேர் போட்டு அம்மா தந்து குடிச்சா அதில் ஒரு தனி ருசி. இப்ப எல்லாம் கேஸ் அடுப்பு, பொங்குனதும் கேஸ் அடுப்புலாம். உள்ளுக்க வச்சு பேசாம பொங்கி போட்டு பொங்குன தடமும் இல்லை. சாம்பல் பக்கெட் விற்க இப்ப காத்தான்குடியில ஒரு கிலோ 120 ரூபா. சொன்னா நம்ப மாட்டீங்க. அடுப்பு விறகு அடுப்பு வைத்து சாம்பல் எடுத்து கோப்ப சாமான் கழுவிய காலம் போய் சாம்பல் பக்கெட் கிலோ 120 ரூபாய்க்கு வாங்கி வந்து கோப்ப சாமான் கழுவ வேண்டிய ஒரு சூழலுக்குள் நம்முடைய தமிழ் பாரம்பரியமும் சிதைந்து கொண்டிருக்கின்ற இந்த அவமானத்தை நாங்கள் இன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. நாம் நகைச்சுவையாக பேசினாலும் அவ்வாறான பாரம்பரியங்கள் எம்மை விட்டு அகன்று கொண்டிருக்கிறது. நடுவர் அவர்களே, முந்தியெல்லாம் வீட்டில கதை சொல்றதுக்கு ஆள் இருப்பாங்க, அம்மம்மா பாட்டி, அது ஒரு தனி கூட்டு குடும்பமாக இருக்கும். பாட்டி பேர பிள்ளைகளை வச்சுட்டு ஒரு ஊர்ல ஒரு ராசா இருந்தேராம். அந்த ராசாக்கு 2 பொடியனுகளாம். அதுல ஒரு பொடியன் தருதலையாம், இன்னொரு பொடியன் நல்லவனாம். வட்டி வாதிக்கும் கதை கேட்க. இந்த பாரம்பரியத்தை மாஸ்டர் சிவலிங்கம் மட்டும்தான் இன்று வரை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் நோய் நொடி வந்துவிட்டது.
இன்று யார் கதை கேட்கிறார்கள்? யார் கதைக்கு சொல்லுகிறார்கள்? இன்று எல்லாம் பிள்ளைகளுக்கு வீடியோ கேம், புள்ள கரைச்சப்படுத்தினா வீடியோ கேம் விளையாடுற, லேப்டாப்ல விளையாடுற, இப்படியாக இருக்கிறது. அந்த பாடல்கள் படிப்பார்கள். ஒரே ஒரே ஊரிலே ஒரே ஒரே ராசா, ஒரே ஒரு ராசாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ராணி பெற்றால் 9 பிள்ளை, அந்த 9இலே ஒன்று கூட உருப்படவில்லை. எப்படி பாடல் கதையாக வந்த அந்த பாடல்கள்.